Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து பிரதோஷங்க. நான் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போக முடியல. வீட்டிலருந்தே நான் என்கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்திருக்கிற பிரதோஷத்தை வந்து குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மஞ்சள் மஞ்சளில் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், பன்னீர் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப செல்வ வளம் தரும் பிரதோஷ வழிபாடுங்க. பிரதோஷ வழிபாட்டு தினத்தில் அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமானை நினைத்து அவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிப்பதே நமக்கு பெரும் செல்வத்தை பற்றிய பாக்கியத்தை தரும். அத்தகைய பிரதோஷ நாளானது இன்னைக்கு புதன்கிழமையோடு வந்திருப்பது மேலும் நல்ல பலன்களை பலன்களை தருவதாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பிரதோஷ தினத்தை வந்து குபேர பிரதோஷம் அப்படின்னு அழைப்பாங்க. இன்றைய தினத்தில் சிவபெருமானையும் குபேரரையும் ஒரு சேர நினைத்து வணங்கும் போது நம்முடைய பாவங்கள் தொலைவதுடன் செல்வங்கள் சேர்ந்து நிம்மதியாக வாழ முடியும்.
அப்படின்னு சொல்கிறாங்க.
முதல்ல இந்த பிரதோஷ தினத்தை, அதாவது புதன்கிழமையில வந்திருக்கிற இந்த பிரதோஷ தினத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்வதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு அபிஷேகம் தான் பண்ணேன். பண்ணிட்டு இப்போ வந்து நல்லா தொடச்சிட்டு அத்தர், ஜவ்வாது அத்தர், எப்பவுமே அபிஷேகம் பண்ணேன்னா ஜவ்வாது அத்தர் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாங்க. குபேரர் வந்து தீவிரமான சிவபக்தர். சிவபெருமானை சிந்தையிலும் செயலிலும் நிறுத்தி தீவிர தவத்தை செய்து இந்த செல்வாதிபதி பதவியை அடைந்ததாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அத்தகைய பதவியை சிவபெருமான் குபேரருக்கு அளித்த நாளானது இந்த புதன்கிழமை. அதனால தாங்க இந்த புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ தினத்துல சிவபெருமானை ரெகுலராக நீங்கள் எப்படி ரெகுலராக வழிபடுவீங்களோ அந்த மாதிரி விரதம் இருந்து வழிபடலாம். எப்போதும் போல் மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே கூட வழிபாடு செய்யலாங்க. அதே போல் இந்த பிரதோஷ வழிபாட்டை வீட்டிலேருந்து செய்கிறவங்க மாலை பிரதோஷ வேளையில் சிவபெருமானை நினச்சி வழிபாடு செய்யலாம். வீட்டிலேருந்து வழிபடுறவங்க உங்ககிட்ட சிவபெருமானோட சிலை இருந்தது, இல்லை ஸ்படிகலிங்கம் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாலில் தான் அபிஷேகம் பண்ணணும், பன்னீரில் தான் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு வந்து எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. இப்போ வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக நான் வந்து உட்கார வச்சுருக்கிறேன் பாருங்கள். திருநீரில் தான் எப்போவுமே உட்கார வச்சுருப்பேன். சிவலிங்கத்துக்கு ரெண்டு ருத்ராட்சம், அதே மாதிரி நந்திக்கும் ரெண்டு ருத்ராட்சம் வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா புதன்கிழமை அப்படின்றதுனால பச்சை பயிரில் நம்ம வந்து சிவபெருமான லிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டை சுற்றி பச்சை பயிர் போட்டு நடுவில் சிவலிங்கத்தை உட்கார வைக்கணுங்க. ஏன்னா புதன்கிழமை வந்திருக்கிறதுனால அன்றைய நாளுக்குரிய தானியமான பச்சை பயிரை வைத்து வணங்குவது சிறப்புங்க. ஒருவேளை உங்ககிட்ட சிவலிங்கம் இல்லை, இல்லை ஸ்படிகலிங்கம் இல்லை அப்படின்னா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில் மஞ்சள் வந்து பன்னீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ரெண்டு, ஒன்று வந்து பிள்ளையாராக பிடிச்சி வச்சுக்கோங்க, ஒன்று வந்து சிவலிங்கமாக நினச்சி அந்த வெத்தலையில் வச்சுட்டு அந்த வெத்தலையே நீங்கள் வந்து சிவலிங்கமாக நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம்.
சந்தனம், குங்குமம், விபூதி, வில்வம் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணலாங்க. அதோட ஓம் யட்சராஜாயே நமக அப்படின்ற நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. ஓம் யட்சராஜாயே நமக, ஓம் யட்சராஜாயே நமக அப்படின்னு நூற்றி ஒரு முறை நூற்றி ஒரு முறை அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து ரொம்ப அழகாக நான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து எனக்கு வில்வம் கிடைக்கல, அதுக்கு பதிலாக மருவு கிடைச்சிதுங்க. ரொம்ப வாசமாக இருந்தது. அந்த மருவாலையும் நான் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. என்னோட அதாவது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மரு வச்சது. எப்பயாச்சும் ஒரு தரம் தாங்க எனக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து வில்வத்துக்கு பதில் எனக்கு மருவு கிடச்சிருக்கு. நான் வந்து சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் அழகாக அந்த மரு வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப வாசமாக மனசுக்கு ஒரு ஒரு தெய்வீக தன்மை வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு இருந்ததுங்க. இப்போ நம்ம அகல் விளக்கில் தீபம் ஏற்றிக்கலாங்க. நான் அகலை சுத்தமாக கழுவிட்டு, பழைய அகல் தாங்க, சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். அதை நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் கலர் திரி, ஏன்னா குபேரருக்கு உரியது மஞ்சள் கலர் அப்படின்றதுனால மஞ்சள் கலர் திரி போட்டு தான் இன்றைக்கி தீபம் ஏற்றிக்க போகிறேங்க. எப்போவுமே நீங்கள் குபேரருக்கு ஏற்றுனீங்களா மஞ்சள் கலர், அப்படி இல்லைன்னா பச்சை கலர் திரி போட்டு ஏற்றினா ரொம்ப விசேஷங்க. இந்த தீபம் ஏற்றும் போது நம்ம மனசுக்குள்ளே பாசிட்டிவாக நம்ம நினச்சிக்கணும். இந்த தீபம் மட்டும் இல்லைங்க, பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றும் போது மனசுக்குள்ளே வந்து பாசிட்டிவான எண்ணங்களே நம்ம நினச்சிக்கணுங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வரவே கூடாது. ஒரு சிலர் சொல்கிறாங்க எல்லாம் செய்கிறோம், ஆனால் அந்த தீபம் ஏற்றும் போது பூஜை அறையில் நாங்கள் உட்காரும்போது எங்களுக்கு நெகட்டிவ் தாட்டாக வருது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து கொஞ்சம் பயிற்சி எடுக்கிற மாதிரி எடுக்கலாங்க. ஒரு ஆழ்ந்த அந்த என்ன சொல்லுவாங்க, ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் எத்தனை வந்து அதை நிற்க வைக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, சிவலிங்கம்னா சிவலிங்கத்தை வந்து ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வந்து நிற்க வைக்கணும் அப்படின்னு. அது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. அது செய்ய செய்ய தான் நமக்கு அது வரும். இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டேங்க. ஓம் எச்சராஜாயே நமக அப்படின்னு நூற்றி ஒரு தடவை நான் சொல்லிக்கிட்டேங்க. அதோட ஓம் நம சிவாய அப்படின்ற ஐந்து எழுத்து மந்திரத்தையும் நம்ம வந்து ஒரு இருபத்தி ஏழு தரமோ இல்லை நூற்றி எட்டு தரமோ உங்களுக்கு எப்படி டைம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கோங்க. நீங்கள் காலையிலேருந்து பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க அப்படின்னா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக நான் வெறும் பால் தாங்க வச்சுருக்கிறேன். நிறைய சர்க்கரை போட்டு பால் வச்சுருக்கிறேன். பாலை குடிச்சிட்டு நம்ம விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. இப்போ என்னாலலாம் வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியலைங்க. எனக்கு வந்து கொஞ்சம் லோ ப்ரெஷர் இருக்கிறது அப்படின்றதுனால சாப்பிடாம இருந்தேன்னா மயக்கம் வந்துடுது எனக்கு. அதனால் சிம்பிளாக ரொம்ப சிம்பிளான சாப்பாடாக ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கிறேங்க நான். இன்றைக்கி என்னோடய அலங்காரம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அதோட இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. அந்த நோட் புக்கில் ஓம் சிவ சிவ நம ஓம் அப்படின்ற அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. எந்த கலர் பென் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் கலரை தவிர்த்து நீங்கள் க்ரீனு, ப்ளூ, ரெட்டு இந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ப்ளூ கலர் தாங்க யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மந்திரத்தை எழுதும்போது சிவபெருமான மனசார நினச்சி, குபேரரை மனசார நினச்சி, உங்கள் குலதெய்வத்தையும் மனசார நினச்சிக்கோங்க. உங்களுடைய செல்வ நிலை உயர அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நான் இருபத்தி ஏழு முறை ஓம் சிவ சிவ நம ஓம் அப்படின்ற மந்திரத்தை எழுதியிருக்கேங்க. கடைசியில் சுபம் சுபமஸ்து அப்படின்னு எழுதுங்க. அதுவும் ரொம்ப விசேஷங்க. இந்த நோட் புக்கை எழுதின இந்த நோட் புக்கை அப்படியே சிவன் பாதத்திலே வச்சுருங்க. இல்லைன்னா சிவனுக்கு பக்கத்தில் வச்சுட்டு எப்பவும் போல் நான் இங்கே தூங்க போயிடலாங்க.
இந்த வழிபாடு, அதாவது இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்முடைய பாவங்களை தீர்த்து புண்ணியத்தை தருவதுடன் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ நலனை அதிகரிக்கும். அதே நேரத்தில் குபேரரோட அருளும் சேர்த்தே கிடைக்கும் அப்படின்றது கூடுதல் பலன்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வர வீடியோக்களெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்குங்க, எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இதை வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் காட்டுங்க. அப்போ தான் மற்றவங்களும் இதில் இருக்கிற எளிமையான வழிபாட்டு முறைகளை பார்த்து அவங்களும் பயன்பெறுவாங்க. சிவபெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.